Hi friends, welcome to Sri family media. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் ஒரு வெயிட் லாஸுக்கான ஒரு சூப்பரான ரெசிபின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து ஆரம்ப காலத்துக்கட்டத்தில் ராஜாக்கள் சா விரும்பி சாப்பிடப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. சாதாரண மக்கள் வந்து அதிகமாக சாப்பிட முடியாது, ராஜாக்கள் அந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து சாப்பிட்டதா சொல்லப்படுது. இப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய இருக்குது. மெயினாக வந்து அதை சாப்பிட்டா நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அந்த மாதிரி வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும், நம்மளை பாடியை வந்து ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கருப்பு கருப்பு கவுனி அரிசி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், யாராவது ஒரு சிலருக்கு தெரியாத தெரியாத இருக்கலாம். அவங்களுக்காக காமிக்கிறேன். கருப்பு கவுனி அரிசி இப்படி தான் இருக்கும் பாருங்க. இதுதான் வந்து கருப்பு கவுனி அரிசி. இதை நம்ம என்ன பண்ணலாம்னா, ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து நம்ம கஞ்சி செய்யலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து வறுத்துட்டும் செய்யலாம். நான் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சு செஞ்சுறதை வந்து நான் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து சேனல் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரியும் சூப்பராக செய்யலாம். ஏன்னா வந்து இது உடனே செய்யக்கூடியது. நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ கருப்பு கவுனி அரிசி வந்து இப்போ ஒன் கேஜி ஆஃப் கேஜி இருக்குன்னா அதை நல்லா வறுத்துட்டு, அதாவது வந்து வறுத்துட்டு நம்ம வந்து பொடி பண்ணி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா எப்போ நம்ம கஞ்சி வேணும்னாலும் நம்ம டக்குன்னு ரெடி பண்ணலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சு ப பண்ணுறது வந்து நைட்டே பிளான் பண்ணி நம்ம ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து நம்ம அதை ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். இதுனா நம்ம டக்குன்னு செஞ்சுக்கலாம். சரி, அதை எப்படி நான் வறுக்கிறேன், எப்படி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து வறுத்துக்கலாம். நீங்கள் வறுத்துட்டே இருங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். ஏன்னா நம்ம இது கருப்பாக இருக்கிறதால எந்த அளவுக்கு வந்து வறுப்படுதுன்னு தெரியாது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து இப்படி பொரிஞ்சிருக்கு பாருங்க. நம்ம நார்மல் அரிசி பொரியும் இல்லையா, அந்த மாதிரி பொரிஞ்சிருக்கு. சவுண்டு கேளுங்க, இந்த மாதிரி பொரியும். நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம இப்போ ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இப்போ நம்ம அதை அரைக்கலாம். இங்கே பாருங்க, ஆறிடுச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இருங்க, நான் ரெண்டு கையில் ஒரு கையில் ஃபோன் இருக்கிறதால கொட்ட முடியல, இருங்க வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. நீங்கள் பாருங்கள், நம்ம வெறும் அரிசி வறுத்தா சாப்பிட்டோம்ல, அந்த மாதிரி நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன். சூப்பராக இருக்குது. சாப்பிட்டுட்டே உங்ககிட்ட பேசுகிறேன் பாருங்கள். உண்மையாக நமக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்குன்னா அப்போலாம் வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு சூப்பராக சாப்பிட்டுடலாம். இப்போ வந்து இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க.
பார்த்திங்கன்னா சூப்பராக அரைச்சாச்சு. லைட்டாக இப்படி இப்போது கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும், ரொம்ப மாவாக இல்லாமல். ஏன்னா அப்போ தான் கஞ்சிக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நல்லா வாசனையாக இருக்குது. அரைச்ச உடனே நம்ம பச்சரிசி வறுத்துட்டு ஒரு வாசனை வரும் இல்லையா, அந்த மாதிரி சூப்பராக இருக்குது வாசனை. இப்போ வாங்க கஞ்சி செஞ்சிடலாம். இதை நம்ம ஆற வச்சு அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாம் பாக்ஸில். நம்ம தேவையான போது ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து மட்டும் நம்ம கஞ்சி பண்ணிக்கலாம். ஒரு நல்லா ஒரு ஒன்றரை கிளாஸ் அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா கரைச்சிக்கோங்க, இல்லைன்னா வந்து கட்டி கட்டி ஆகிடும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம அடுப்பில் வச்சு ஹீட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஓரளவுக்கு திக்னஸ் வரும். ஏன்னா இதில் ஏற்கனவே வந்து நல்லா வறுத்தாச்சு, அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். பாருங்கள், சூப்பராக இருக்கா பார்க்கவே நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ராகி கூழ் செய்கிறோம்ல அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த பதத்தில் இருக்குன்னு. இப்போ ராகி கஞ்சி செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமாக சாப்பிடலாம். ஒன்று, நம்ம இதில் தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணி நாட்டு சக்கரை சேர்த்து அப்படியே வந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, தேங்காய் பால் வந்து இப்போதைக்கு நம்ம வீட்டில் இல்லை, அந்த மாதிரி எனக்கு ஸ்வீட் சாப்பிட்ற ஐடியாவும் இல்லை. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லிட்டு தயிர் மிக்ஸ் பண்ணி அதில் வந்து பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனியன், உப்பு இதெல்லாம் சேர்த்து நான் வந்து ஒரு காரமாக வந்து இந்த கஞ்சி குடிக்க போகிறேன். நீங்கள் மிளகுத்தூள் வேணும்னாலும் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நான் இப்படி தான் குடிக்க போகிறேன். அது எப்படின்னு காட்டுறேன் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து தயிர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தயிர் தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஆனியனும் நான் பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் இப்படி சாப்பிட்றேன். உங்களுக்கு வந்து நீங்கள் இல்லை நான் இனிப்பு மாதிரி தான் நாட்டு சக்கரை தேங்காய் பால்லாம் சேர்த்து எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு வெயிட் லாஸ்க்கு வந்து நீங்கள் இப்படி சாப்பிட்டீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஸ்வீட் சேர்த்துக்காமல் நம்ம இந்த மாதிரி சாப்பிடும்போது வெயிட் லாஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும். நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது.
தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை வந்து அப்படியே வந்து நான் அப்படியே தான் சாப்பிட போகிறேன். எனக்கு இந்த பதம் இந்த பக்குவத்துக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அப்படியே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்களா? என்னடா பேசலன்னு பார்க்குறீங்களா? நான் அங்கேருந்து இங்கே வரும்போதே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டேன். உங்கள் முன்னாடி தான் சாப்பிடணும்னு நினச்சேன், பட் அவசரத்தில் வந்து நான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் செஞ்சுன்றதுக்காகவும் இல்லை வந்து வீடியோக்காகலாம் நான் கண்டிப்பாக சொல்லலை, உண்மையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எனக்கு அதுக்கப்புறம் இந்த வீடியோ கீழே கமெண்ட் கொடுங்க. உண்மையாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சூப்பரான டேஸ்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம அரிசி வறுத்து பொடி பண்ணி பாக்ஸில் வச்சிட்டோம்னா நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க, டே வேலைக்கு போகிறவங்க, அந்த மாதிரி நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எங்கே வேணாலும் இதை கொண்டு போயிடலாம். இப்போ நம்ம ஊருக்கு போய் ஸ்டே பண்ண போகிறோம். இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விடுறாங்க, ஒரு ஊருக்கு போய் ஸ்டே பண்ணுறோம். அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு இட்லி தோசைலாம் செய்கிறாங்க, பூரி பொங்கல்லாம் செய்கிறாங்க. நமக்காக என்ன செய்யறதுன்னு அப்படின்ற டைமில் நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி கொண்டு போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி நீங்கள் தயிர் வெங்காயம்லாம் போட்டு இந்த வெயிலுக்கு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து சாப்பிட வேறு எந்த இதுவும் மேலேயும் கிரேவிங்ஸ் போகாது. ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்றது வந்து டேஸ்ட்டாக சாப்பிட்லனா தான் ஐயோ இது இப்படி இருக்கே, அவங்களாம் நல்லா சாப்பிட்றாங்களே அப்படின்னு நமக்கு தோணும். நம்மளே சூப்பராக ஹெல்த்தியாக சாப்பிட்டு அவங்களே நம் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கும் ஒரு கப்பு கொடுமா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். என்னென்னா நம்ம இதை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வெயிட் லாஸ்ன்றது வந்து சூப்பராக நடக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் வந்து இன்னும் இன்னும் புது புது ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். இதை வந்து இதை மட்டுமே வந்து ரெகுலராக நம்மளால் சாப்பிட முடியல, போர் அடிக்குது அப்படின்னா நான் என்னுடைய சேனலில் நிறைய வந்து உங்களுக்கு வந்து ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். ஓட்ஸ் பொங்கல் கொடுத்துருக்கேன், ஓட்ஸ் தோசை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் வந்துருச்சு, அதனால தான் ஓட்ஸ் தோசை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பச்சைப்பயிறு தோசை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கால் வந்துட்டே இருந்தது, அதனால தான் என்னால் வந்து தொடர்ந்து பேச முடியல. ஓகே, நம்ம வந்து சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் செஞ்சு சாப்பிட்டுட்டேன். இப்போ இதோட வந்து மதியம் லஞ்ச் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் தான் வந்து நான் யோசித்து லஞ்ச் பண்ணணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து புதுசு புதுசாக ஒரு ரெசிபியை வந்து அதுவும் டேஸ்ட்டாகவும் இருக்கணும், வெயிட் லாஸும் சூப்பராக நடக்கணும் அப்படின்ற மாதிரி ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிப்பேன். கருப்பு கவுனி அரிசி நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து அதை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இதை வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் தயவுசெய்து சாப்பிடுங்க, கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் அப்படின்றது மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. ஏன்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அப்படியே வந்து பார்த்துட்டு நம்ம அப்படியே ட்ரை பண்ணி சாப்பிட்றத விட அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடும்போது இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவீங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இதோட வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேணும், வீடியோஸ் என்ன மாதிரி வேணும், இல்லை இந்த மாதிரி ரெசிபியே ஓகேவா, இல்லை வந்து நான் என்னுடைய பர்சனல் டீட்டெயில் பற்றி கேட்டிருக்கீங்க, நானும் வந்து சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். பட் வந்து என்னென்னா நம்மளுடைய சேனலில் கொஞ்சம் நம்ம வெயிட் லாஸ்க்கானதை வந்து முக்கியமாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னை பற்றி சொல்லலாம் அப்படின்ட்டு தான் இருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து நான் என்னுடைய டே லைஃப் தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எனக்காக வந்து தோணுச்சு என்னென்னா வந்து சரி நம்ம இந்த மாதிரியே வீடியோஸ் போடுறோமே, நம்மளுடைய பெனிஃபிட் நம்ம எவ்வளோ வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணி எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், இதை வந்து நாலு பேருக்கு சொன்னோம்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதில் எனக்கும் யூஸ்ஃபுல் தான். பட் என்னுடைய வந்து நாலேஜுக்கு நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், எதனால் எப்படி வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு அது உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதால தான் நான் அதை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். எந்த மாதிரி சாப்பிட்டா நமக்கு சூப்பராக வெயிட் லாஸ் நடக்குன்றதால நான் வந்து இந்த மாதிரி ரெசிபியை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபேட்டாக இருக்கும்போது உண்மையாகவே சொல்கிறேன், இந்த இந்த விரல் முட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது, அதுக்கப்புறம் இந்த முட்டி, இங்கே கால் எல்லாமே வலிக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். எங்கேயாவது ஊருக்கு கிளம்பணுன்னாலும் கிளம்ப முடியாது, ஒரு ட்ராவலு நடக்கணும், திடீர்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுன்னா கூட ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுமா இப்படி, ஏன்னா அந்த நைட்டிலே ஃப்ரீயாக இருந்துட்டு ட்ரெஸ்ஸை மாற்றணும் கிளம்பணும் அப்படின்றது கூட கஷ்டமாக இருக்கும். ரொம்ப நேரம் இப்படி வச்சு தலை கூட சேவ முடியாது, இங்கே எல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிரும். அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா உண்மையாக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து ஓகேவாக இருக்கேன். சரிங்களா? இதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா வந்து என்ன மாதிரி வந்து நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து வந்து இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கலாம். என்னுடைய என்ன படி பற்றின வீடியோஸும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.